Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, வரலட்சுமி விரதத்தன்று சொல்ல வேண்டிய மகாலட்சுமி மந்திரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். நாளை வரலட்சுமி விரதம். பெண்கள் தீர்க்க சுமங்கலி வரம் பெறுவதற்காக நாளைய தினம் சிறப்பு வழிபாடுகளையும் பூஜைகளையும் விரதத்தையும் மேற்கொள்வார்கள். இந்த வரலட்சுமி பூஜையோடு சேர்த்து நாளைய தினம் ஆடி மாத வெள்ளிக்கிழமையில் பௌர்ணமியும் வந்திருப்பது கூடுதல் சிறப்பு. இந்த நாளில் மகாலட்சுமியின் அருளாசையும் நாம் பெறுவதற்கு உண்டான ஒரு சூட்சம வழிபாட்டையும் மந்திரத்தையும் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் கலசம் நிறுத்தி வரலட்சுமி பூஜை வழிபாடு செய்பவர்களாக இருந்தாலும் சரி, மகாலட்சுமியின் திருவுருவ படத்தை வைத்து வரலட்சுமி விரதம் மேற்கொள்பவர்களாக இருந்தாலும் சரி, எதுவுமே செய்யவில்லை, வெறும் விளக்கு மட்டும்தான் வெள்ளிக்கிழமை வீட்டில் ஏற்ற முடியும் என்பவர்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கான செல்வ கடாட்சம் பல மடங்கு உயர வேண்டும் என்றால் நாளை இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லுங்கள் போதும். நாளைய தினம் யார் வேண்டுமென்றாலும் இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். இந்த மந்திரத்தை உச்சரிப்பவர்களுக்கு கேட்ட வரம் கிடைக்கும். எவ்வளவு செல்வ வளம் உங்கள் வீட்டுக்காக நீங்கள் கேட்டாலும் அதை மகாலட்சுமி வாரி வழங்குவாள். எவ்வளவு தங்கம், வெள்ளி, வைரம், வைடூரியம் தேவை என்றாலுமே அதை மகாலட்சுமியிடம் கேளுங்கள். நாளைய தினம் காலை 6 to 7 மணிக்கு இந்த வழிபாட்டை செய்யலாம். மாலை 6:30 மணிக்கு மேல் 8 மணிக்குள் இந்த வழிபாட்டை செய்யலாம். ஒரு மண் அகல் விளக்கில் சுத்தமான நெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு விளக்கை ஏற்றி வைத்து விடுங்கள். மகாலட்சுமிக்கு உகந்த ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், ஒரு டம்ளர் பசும்பால், நாட்டு சர்க்கரை போட்டு வைத்தாலும் சரி, அல்லது உங்களால் சர்க்கரை பொங்கல் போன்ற பொருட்களை நெய்வேத்தியமாக வைக்க முடியும் என்றாலும் செய்து வைக்கலாம். பூஜை அறையில் ஒரு விரிப்பு விரித்து அதன் மேலே வீட்டில் இருக்கும் குடும்ப தலைவி அமர்ந்து இப்போது நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை 3 முறை உச்சரித்தால் கூட போதும். அதிகபட்சம் 27 முறை உச்சரிக்கலாம். இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு உங்களுக்கு தேவையான வரங்களை மகாலட்சுமியிடம் கேளுங்கள். இறுதியாக ஒரு கற்பூர ஆரத்தி காண்பித்து பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். வரலட்சுமி பூஜை செய்த பலனும் உங்களுக்கு கிடைக்கும். ஆடி வெள்ளி வழிபாட்டை நிறைவு செய்த பலனும் உங்களுக்கு கிடைத்துவிடும். சரி, நீங்கள் உச்சரிக்க வேண்டிய அந்த மந்திரத்தை பார்க்கலாங்க. ஓம் தரித்ர விநாசினி அஷ்டலக்ஷ்மி கனகாவதி சித்தி தேவி நமக. இந்த 2 வரி மந்திரம் தான் நாளை உங்களுக்கு மகாலட்சுமி கடாட்சத்தை பெற்றுத்தரக்கூடிய மந்திரம். இந்த மந்திரத்தை நாளைய தினம் உச்சரித்து அனைவரும் பலன் பெறவும், அனைவருக்குமே மகாலட்சுமி அருளாசி கிடைக்கட்டும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.